நீர்மோர் பண்ணுறதுக்கு முதல்ல ஃப்ரெஷ்ஷாக உர ஊற்றின தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு கழுவி வச்சுக்கோங்க. மூணு கொத்து கருவேப்பிலை அதையும் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனா தான் உங்களுக்கு புளிப்பு இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். முதல்ல உங்களுக்கு தேவையான அளவுக்கு தயிரை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை வந்து தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அடிச்சிடுங்க. அதுக்கு அடுத்து இந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்ல அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், அளவாக சேர்த்து அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற வெண்ணெயை வந்து இந்த மாதிரி நீக்கிடுங்க. வெண்ணெயோடு நீங்கள் அடிச்சிங்கன்னா அது வந்து வழுவழுப்பாக இருக்கும். இதுக்கடுத்து இஞ்சி கருவேப்பிலை போட்டு ஒரு தடவை அடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து ஒரு தடவை அடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டியில் வடிச்சிடுங்க. நீங்கள் கருவேப்பிலையோட இஞ்சியோட அப்படியே வந்து சர்வ் பண்ணிங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கும், குடிக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்காது. வடிச்சிட்டு குடித்தோன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் வடித்தப்புறம் இந்த மாதிரி ஐஸ் கட்டி போட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தூளுப்பு சேர்க்க வேண்டாம், கல்லுப்பு சேர்த்திங்கன்னா தான் நீர்மோரோட டேஸ்ட்டே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.